அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட டைட்டில் வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போவது எப்படி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். அது உடனே எல்லாரும் வந்து பொருளாதார ரீதியாக அல்லது இல்லற வாழ்க்கையில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க. நான் பேசுகிறது வந்து ஆன்மாவை பற்றி. ஆன்மா வந்து அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். தினமும் நம்ம சாப்பிட்றோம், தூங்குகிறோம், அப்புறம் வந்து ஃபோனை நோண்டுறோம், அதுக்கப்புறம் அந்த மாதிரி அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம், எந்த ஒரு அர்த்தமும் இல்லாமல். பட் நம்மள சில பேருக்கு இந்த கேள்வி வந்திருக்கும், இப்போ நம்ம சாப்பிட்டு இந்த அளவுக்கு இந்த உடம்பை வளர்க்குறோமே, இந்த உடம்புனால நான் பூமிக்கு என்ன பண்ணேன், இல்லை மற்றவங்களுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற கொஷின் சில பேருக்கு வந்திருக்கலாம், சில பேருக்கு வராது. ஏன்னா வந்து அந்த பிஸி லைஃப்பில் வந்து அவங்க மாட்டிக்கிட்டதுனால, ஸோ ஓடணும் ஓடணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், குழந்தைங்கள படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஸோ பிஸ்னஸில் அடுத்த லெவல் போகணும், இது மாதிரி வந்து மைண்ட் வந்து ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்கிறதுனால யாரும் வந்து இந்த ஆன்ம வளர்ச்சியை பற்றிலாம் வந்து யோசிக்கிறது கிடையாது. வெறும் பொருளாதார ரொம்ப பிஸியாகவே இருக்காங்க இல்லையா, மைண்டு மனசு எல்லாமே வந்து பிஸியாகவே வச்சுக்கிறதுனால வேஸ்ட்டாக போயிடுது. நம்ம வந்து என்ன சொசைட்டிக்கு திரும்பி கொடுக்குறோம், இல்லை நம்ம இந்த பூமிக்கு இந்த பூமியிலேருந்து எடுத்த பொருள்களால் இந்த உடம்பை வளர்த்துருக்கோம், அந்த உடம்பை வச்சு நம்ம பூமிக்கு என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் யோசிக்க டைம் இல்லை. ஏன்னா வந்து ஹியூமன் பீயிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா they are high maintenance. இப்போது ஒரு ரோட்டில் போகிற நாயோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு விலங்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஹை மெயின்டெனன்ஸ் கிடையாது. நம்மளுக்கு அப்படி கிடையாது. ஒரு வீடு இருக்கணும், அதுக்கு வந்து கரண்ட் இருக்கணும், சுடு தண்ணிக்கு வாட்டர் ஹீட்டர் இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கணும். இது மாதிரி பல வந்து we have complexities, correct? So இதெல்லாம் இருந்தால் தான் வந்து we can live a better life அப்படிங்கிற மாதிரி we have a conception. இப்போது மற்ற அனிமல்ஸ் பேர்ட்ஸ்னுடைய லைஃப்லாம் பார்த்திங்கன்னா it's a very simple life. நம்மள மாதிரி ஹை மெயின்டெனன்ஸ் கிடையாது. அப்போது இவ்வளோ காஸ்ட்லியான ஹை மெயின்டெனன்ஸ் ஸ்பீசிஸாக நம்ம இருக்கோம். ஒரு மனிதர்களாக இருக்கும் பொழுது அந்த ஹை மெயின்டெனன்ஸ்க்கு ஏற்றாப்புல நம்ம ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணுறோமா மற்றவங்களுக்கு, சொசைட்டிக்கு, பூமிக்கு, மற்ற ஜீவராசிகளுக்கு நம்ம என்ன வேல்யூ ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்ததுனால தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். மற்றபடி வேறு எந்த ஒரு ரீசனுக்காகவும் கிடையாது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு குரு கிடச்சிட்டாங்களா, உங்களுக்கு வந்து அதான் ஞானம் கிடச்சிருச்சா, நீங்கள் வந்து ஜீவகாருண்யம் ஃபாலோ பண்ணுறீங்களா, அது மாதிரி பல கேள்விகள். நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனிதன் தான், நான் ஒன்றும் பெரிய ஸ்பெஷல்லாம் கிடையாது. என்ன ஒரு சின்ன தீவிரம், போன ஜென்மத்திலேயோ இல்லை எந்த ஜென்மத்திலேயோ பண்ண ஒரு சின்ன புண்ணியத்தினால நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது.
அதே மாதிரி இந்த தேடலும் வந்தது. ஏன்னா இந்த தேடல், இந்த புரிதல் இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தால் கிடைக்கலாம், நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைத்தா கிடைக்கலாம், இன்ஃபேக்ட் யூடியூப் வீடியோ பார்த்தா கூட கிடைக்கலாம். பட் இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ் நம்ம கண்ணில் படணும்ல. அதனால் இப்போது ரீச் ரொம்பவே அதிகமாகிடுச்சு யூடியூப்னால. ஸோ நானும் உங்களை போல் ஒரு சாதாரண மனிதன் தான். முடிந்த அளவுக்கு நான் என் வாழ்க்கையில் ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பர்ஃபெக்ட்டுன்னு நான் சொல்லலை. தயவு செஞ்சு நீங்கள் வந்து நிறைய பேர் என்னோடய மெயில் ஐடிலாம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் மெயில் ஐடிலாம் கேட்குற அளவுக்குலாம் நான் வந்து ஒரு பெரிய பயங்கரமான வந்து ஞானி அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களில் ஒருவன் தான் நான். அதனால் இதை நான் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினச்சேன். இப்போது நம்ம அடுத்தது வந்து பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல். இப்போ நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஒருத்தரை வந்து மனது நோகும்படியாக பேசிடுறீங்க, இல்லை வேறு யாரோ உங்களை மனது நோகும்படியாக பேசிடுறாங்கன்னா கண்டிப்பாக வேறு ஒரு தருணத்தில் நீங்கள் அதே பதிலுக்கு அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுத்த துன்பத்தை விட பல மடங்கு துன்பம் உங்களுக்கு வரும். அதே நீங்கள் இன்பம் கொடுத்தீங்கனாலும் பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். அதனால் இந்த இயற்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில லாஸ் இருக்குது. அதாவது ரொம்ப இன்டெலிஜென்ட், இது Cosmic Intelligence அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ நீங்கள் மூச்சு விடுறீங்க, நீங்கள் என்ன நான் ஆக்சிஜன் எடுக்கிறேன், கார்பன் டை ஆக்சைடு விடுறேன் உங்களுக்கு தெரியுமா? சயின்டிஃபிக்கலாக வந்து ஒரு பேர் வச்சு சொல்கிறாங்க, ஓகே ஆக்சிஜன் நான் இன்ஹேல் பண்ணுறேன், கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறேன். பட் யாருக்கு தெரியும் எப்படி கரெக்டாக அந்த வாயுவை மட்டும் உடம்பு எடுத்துக்கொள்ளுது? அதே மாதிரி அந்த வாயு 10 வாயுக்களாக உடம்பில் வேலை பார்க்குது. அதனால் நம்மளை சுற்றி இந்த காலி இடத்துலையே பார்த்தீங்கன்னா there is lot of intelligence. நம்ம வந்து ஒரு பப்பெட் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஈகோவே வராது. ஸோ நம்ம முதல்ல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த லாஸ் ஆஃப் நேச்சர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கை, அதாவது இறைவன், இயற்கை, பரபிரம்மன், நம்மளையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த சக்தி எப்படி வேலை பார்க்கிறது ஒன்று. இரண்டாவது ஈகோ, அகங்காரம். இதனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. அதை எப்படி வந்து அழிக்கிறது, இதை நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கர்மா சேராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு ஈஸியான வழி இருக்குது. அது ஈஸின்னு நான் சொல்கிறேன், பட் இது ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டம். ஆன்மநேய ஒருமைப்பாடு. இதை மூணை பற்றி தான் நான் பேச போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியம், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு தாமரை மலரினுடைய இலை போல் இருக்க வேண்டும். இப்போ தாமரை மலரினுடைய இலை பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒட்டவே ஒட்டாது, தண்ணியிலே தான் இருக்கும் 24 மணி நேரமும். தண்ணியை தான் யூஸ் பண்ணி அது வாழுது. ஆனால் அந்த தண்ணி வந்து அந்த இலை மேலே ஒட்டவே ஒட்டாது. அதே போல் பந்தம், பாசம், கணவன் இருக்கலாம், மனைவி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. இந்த மனிதனுடைய மனம் வந்து ரொம்ப வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ், ரொம்ப நிறைய குழப்பங்கள். மற்றவங்கள புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பட் அவங்க வேறு ஏதோ நினைப்பாங்க, அவங்க அதை தான் நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு ரியாக்ஷன் கொடுப்போம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதை மாதிரி வந்து அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய பேர் அதை வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ஸோ இந்த ஹியூமன் பீயிங்ஸ்னுடைய இந்த உணர்ச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, எமோஷன்ஸ் ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட். அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டிங்கன்னா வெளியில் வரவே முடியாது. அதனால் தாமரை மலரினுடைய இலை போல் இருக்கணும். எப்படின்னா எல்லாத்துலேயும் இருக்கணும், குடும்பம் நடத்தணும், இல்லறத்தில் இருக்கணும், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மாமனார் மாமியார், அம்மா அப்பா, மனைவி, குழந்தைகள் எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனால் அதில் போய் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, மாட்டிக்கொள்ளக்கூடாது. எமோஷன்ஸ் வச்சு நீங்கள் என்டாங்கிள் பண்ணிக்கக்கூடாது. சரி, முதல்ல வந்து லாஸ் ஆஃப் நேச்சரை பற்றி பார்ப்போம். இயற்கையினுடைய விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதி இருக்குது. இதை மாதிரி நம்ம செஞ்சால் இதை மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது விதி. அதன்படி கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நொடியில் இப்போ நான் உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்படி தான் இது நடக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு, அதனால் நடக்குது. இது வேறு எதை மாதிரியுமே நடக்க முடியாது. ஸோ இந்த moment, this moment is inevitable அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் இருக்குது ஆங்கிலத்தில். ஸோ இன்னெவிட்டபிள்னால் இந்த மொமெண்ட் வந்து வேறு எதை மாதிரியும் இருக்க முடியாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டு ப்ராப்பராக கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம வரணும். இப்போது லாஸ் ஆஃப் நேச்சருக்கு வருவோம். பாவம், புண்ணியம். இப்போது உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக 1000% உங்கள் வாழ்வில் நீங்கள் யாருக்கோ ஒரு துன்பத்தை விளைவித்திருக்கிறீர்கள், அதனால தான் நீங்கள் அந்த துன்பத்தை விளைவிக்கிறீங்க. இது பல பேர் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எனக்கா, எனக்கு ஏன் இப்படி அப்படின்னா, அது ஏன் எனக்குன்னு நீங்கள் அங்கே கொண்டு வரீங்க? நீங்கள் என்ன பெரிய அவ்வளோ பெரிய ஆளா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுடைய இடம் இந்த பிரபஞ்சத்தில் என்ன யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தூசிக்கு சமம், தூசி கூட கிடையாது. நீங்கள் இந்த அகண்ட பெரிய பிரபஞ்சத்தில், இந்த பேரண்டத்தில் நீங்கள் யார் அப்படிங்கிறத எப்பவுமே மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கா எனக்கானா உங்களுக்கு தெரியுமா இதற்கு முன்னாடி நீங்கள் எத்தனை பிறவிகள் எடுத்தீங்க, என்னென்ன பாவங்கள் பண்ணீங்கன்னு யாருக்குங்க தெரியும்? அதை ஏன் மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? அதை முதல் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் பெற்றோருக்கு பிறந்திருக்கீங்க, ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியில் பிறந்திருக்கீங்க, ஒரு பர்டிகுலர் பொருளாதார சூழ்நிலையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா தான் காரணம். இல்லை நீங்கள் எதையும் ஒன்று கற்றுக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இறைவன் உங்களை பிறக்க வச்சிருக்காரு. அதனால் லாஸ் ஆஃப் நேச்சர் எப்போவுமே தப்பாக போகுது. இயற்கை விதிகள் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
நான் ஒருத்தரை சிரிக்க வச்சேன் அப்படின்னா எனக்கு புண்ணியம் வரும். புண்ணியத்தை நான் ஏற்றுக்கொண்டமையானால் மறுபடியும் இன்னொரு பிறவி எடுத்து அந்த புண்ணியத்தின் பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் பல மடங்கு அது திரும்ப நம்மளுக்கு வந்து சேரும். இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணிடுறீங்க, ஒருத்தரை வந்து ஹர்ட் பண்ணும்படியாக பேசிடுறீங்க. நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அதற்கான வினையை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் மனசை யாராவது போய் புண்படும்படியாக பேசுவாங்க. பல மடங்கு அதிகமான துன்பம் உங்களை தேடி வரும். அதுதான் இயற்கையினுடைய விதி. அதனால தான் நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்பொழுதோ நீங்கள் உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதை வந்து ஒரு குழந்தைகிட்ட பேசணுன்னா எப்படி பேசணும், ஒரு பெரியவங்க கிட்ட பேசணுன்னா நீங்கள் எப்படி பேசணும். ஏன்னா இப்போ குழந்தைகளுக்கு வந்து விளையாட்டு தானே ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு மாதிரி புரிகிற விதத்தில் நீங்கள் சொல்லணும், ஹர்ட் பண்ணாமல். பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேறு மாதிரி நுணுக்கங்களை வச்சு நம்ம பேசணும். அதே மாதிரி எல்லாருமே நம்ம கருத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல்குள்ளே நம்ம போகக்கூடாது, ஒரு அகங்காரம்குள்ளே நம்ம போகக்கூடாது. அதனால் நாம் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை, நாம் செய்யக்கூடிய செயல், நாம் யோசிக்கக்கூடிய எண்ணம், இதெல்லாம் வந்து ரொம்ப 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 ஜாகிரதையாக நம்ம இருக்கணும். பேசி முடிச்சுட்டு அப்புறம் ஐயோ நான் அப்படி பேசிட்டேனே அப்படின்னு நினைக்கிறது வேஸ்ட். இப்போது எப்படிங்க இந்த மாதிரி இருக்கிறது? இது இயற்கையினுடைய விதி நடந்து தாங்க ஆகும். இப்போ ஒருத்தன் வந்து ஒருத்தனை கொலை பண்ணுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு துடிக்க துடிக்க கொலை பண்ணி நிறைய பேரை சாவடிக்கிறாங்க. அடுத்த ஜென்மத்தில் அவன் அதே வேதனையை அவன் அனுபவித்தாக வேண்டும். அதுக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது. அவன் அதே வேதனை வலியை, ஆனால் அதை விட 10 மடங்கு அதிகமான வேதனை வலியை அவன் அனுபவித்து தான் ஆக வேண்டும். இதுதான் இயற்கையினுடைய விதி. இதை மாற்றவே முடியாது. நீங்கள் இப்படி தான் லா ஆஃப் நேச்சர் ஒர்க் ஆகிட்டுருக்கு. அப்படி தான் Cosmic Intelligence ஃபங்க்ஷன் ஆகுது. அதனால் அதே மாதிரி நீங்கள் வந்து உடம்பை எக்ஸசைஸ் பண்ணி சாப்பிட்டு ஒழுங்காக ஃபிட்டாக வச்சா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து சோம்பேறியாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாமே லாஸ் ஆஃப் நேச்சர் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் இயற்கையினுடைய விதிகளுக்கு பயந்து உட்பட்டு விழிப்புணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அதனுடைய விளைவை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஏனால் பிரபஞ்சமானது உங்களை விட பல மடங்கு புத்திசாலி, பல மடங்கு அதுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது. நம்மளால் ஒன்றுமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், விழிப்புணர்வு. விழிப்புணர்வாக நாம் செயல்களை செய்யலாம், பேசலாம். மற்றபடி நீங்கள் என்ன காற்று சுவாசிக்கிறீங்க, இப்போ என் வயிறுக்குள்ளே என்ன நடக்குது, இப்போ என் லங்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என் கிட்னி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டாக தானாக நடக்குது. நீங்கள் வெறும் ஒரு பப்பெட் மட்டும்தான். இப்போ நீங்கள் வந்து நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பணக்காரன் தெரியுமா, நான் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் தெரியுமா, நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் உங்கள் கிட்னி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? உங்கள் ஹார்ட் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. So that is our position. We are puppets of the cosmic intelligence in every way.
Even the consciousness, the awareness, நம்மக்கிட்ட இருக்க அந்த விழிப்புணர்வு கூட வந்து நம்மளுக்கு இறைவன்கிட்டேருந்து வந்தது தான். அதனால் இயற்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பயந்து மரியாதை கொடுத்து உணர்ந்து விழிப்புணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். அப்போது முக்கால்வாசி நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சவால்களை, சஃபரிங்ஸை நம்ம தவிர்க்கலாம். சவால்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, சவால்கள் இருந்தால்தான் மனம் பக்குவப்படும். துன்பம் வந்தால்தான் மனம் பக்குவப்படும். துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ்க்கை இருந்தால் மனம் பக்குவமே படாது. அப்போது மனதிற்கு, அதாவது இந்த ஆன்மாவிற்கு அறிவு என்பது வளராது. இறைவனை நோக்கி அந்த ஆன்மா செல்லாது. எப்பவுமே இன்பத்திலேயே இருந்தால் பக்குவமே படாது, இறைவனை நோக்கி செல்லாது. டிசைன் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. காஸ்மிக் இன்டெலிஜென்ஸோட டிசைன் அதுதான். சரி, இப்போ இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஈகோ. ஸோ ஈகோ அப்படிங்கிறது வந்து நான் அப்படிங்கிற அந்த ஒரு அகங்காரம். இப்போது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஏதோ வந்து திட்டுறாங்க, இல்லை நம்மளை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, இல்லை நம்மளுடைய கருத்துக்கு மாற்று கருத்து தெரிவிக்கிறார்கள், இல்லைன்னா வந்து நம்மளுடைய கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் அப்படின்னா இமீடியட்டாக வந்து எல்லாருக்கும் வந்து கோபம் ஏற்படுகிறது. இந்த கோபம் அப்படிங்கிற அந்த உணர்ச்சியே எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா, அகங்காரம் மேலோங்கி இருந்தால் கோபம் அதிகமாக வரும். அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை, நம்மளை பற்றி நம்மளுக்கே ஒரு தாழ்வான உணர்வு, தாழ்வான எண்ணம் இருந்தால் அதை மற்றவங்க சுரண்டும் பொழுது கோபம் வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வந்து ஒரு எதுக்குமே உதவ மாட்டேன், நான் வந்து அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க. இப்போ வெளியிலேருந்து உங்களுடைய ஆசிரியர் வந்து அதையே உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா உங்கள் ஆசிரியர் மேலே உங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா நீங்கள் அதை நம்புறீங்க உங்கள் மனசுக்குள்ளே, நான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னொருத்தர் அதை சொல்லும் பொழுது உங்களுக்கு கோபம் வருகிறது. ஸோ ஒன்று செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருந்தால் கோபம் வரும். ஆனால் இதுக்கு ஆணி வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகங்காரம், ஈகோ. ஈகோ இருந்தால்தான் கோபம், வெறுப்பு இதெல்லாம் வரும். இப்போ வந்து நீங்கள் கோபம் யார் என்ன வேணால் சொல்லட்டும், திட்டுறீங்களா திட்டுங்க, என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நான் என் கடமையை செய்கிறேன். வெளியில் இருக்க ஒருத்தவங்க வந்து என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது, நான் எப்பொழுதும் ஒரு இனிமையான நிலையில தான் நான் இருக்கேன். வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து நீ முட்டாள், உனக்கு எதுவும் தெரியாது, நீ திறமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது என்னை பாதிக்காது. இப்போது மக்கள் வந்து எப்படி ஒருத்தர் வந்து உனக்கு திறமை இல்லை, உனக்கு திறமை இருக்குது, ஓ அந்த பையனா அவன் சூப்பர், ஓ இந்த பொண்ணா அவன் சூப்பர், நீ வேஸ்ட், எதை வச்சு சொல்கிறாங்க? கம்பேரிசன் வச்சு சொல்கிறாங்க. அவர்களுடைய மனித அறிவுக்கு எட்டுறது அளவுக்கு கம்பேர் பண்ணி எல்லாமே கம்பேரிசன் தான் அந்த உலகத்தில்.
இப்போது ஒரு பொண்ணு வந்து தைரியமாக இருக்குது, எல்லா ஊருக்கும் போயிட்டு வருது அப்படின்னா அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட், அது ரொம்ப வந்து அறிவாளி. உடனே வந்து வீட்டில் வந்து நீயும் இருக்கியே அது மாதிரி இருக்கியா அப்படின்வாங்க. உடனே வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இதுக்கு கான்ஃபிடென்ஸ் வேணும். நாம் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த பெண்ணினுடைய பயணம் வேறு, என்னுடைய பயணம் வேறு, அந்த பொண்ணுனுடைய விருத்தி, சன்ஸ்கார் இதெல்லாம் வேறு. அதெல்லாம் வந்து யோகிக் டேர்ம்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். வாசனைன்னு ஒன்று இருக்குது. அதாவது பிறக்கும் பொழுதே ஒரு வாசனையோடு தான் நாம் பிறக்கிறோம், அந்த கேரக்டர், பர்சனாலிட்டி. ஸோ அந்த வாசனையை மாற்றிக்கொள்வதற்கு, பக்குவப்படுத்துவதற்கு தான் நம்ம வந்து இந்த பிறவி எடுத்திருக்கோம். ஸோ அந்த பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா வெளி உலகத்தில் இருக்க யாரும் என்ன சொன்னாலும் அது உங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது. அப்போ தான் நீங்கள் ஈகோ இல்லாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ஈகோ என்பதை நாம் அழிக்க வேண்டும். அகங்காரத்தை அழிக்காமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பிறந்து கொண்டே தான் இருப்பீர்கள். பிறவில்லா பெருவாழ்வு நிலைக்கு நீங்கள் போகவே முடியாது. எப்போல்லாம் வந்து ஒருத்தவங்க உங்களை திட்டி இன்சல்ட் பண்ணுறாங்களோ அப்போ கோவம் வந்ததுன்னா டக்குன்னு ஒரு நிமிஷம் நினைங்க, நாளைக்கே நீ செத்து போனீன்னா எல்லாருமே சந்தோஷமாக தானே வாழ்வாங்க, இந்த உலகம் இயங்கிட்டு தானே இருக்கும், நீ இல்லைங்கிறதுனால பூமி சுற்றுறது நின்றுடுமா, இல்லை சூரியன் உதிக்காதா? கிடையாது. தெரிஞ்சவங்கெல்லாம் ஒரு 10 நாள் அழுவாங்க, அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க இல்லையா? ஏன்னா நீ இல்லை உலகத்தில், அவ்வளோதான். அப்போது இன்று இந்த நொடி நான் இறந்து போனால் கூட உலகம் இயங்கி கொண்டு தான் இருக்கும். அதுதான் என்னுடைய முக்கியத்துவம். இப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு, நீங்கள் முக்கியமே கிடையாது. இந்த அகண்ட பெரிய பிரபஞ்சத்தில் இந்த நம்ம இருக்கிறது ஒரு பிரபஞ்சம், இந்த மாதிரி கோடி கணக்கான அண்டங்கள் இருக்குது. அந்த அண்டங்களில் நீங்கள் ஒரு தூசி அளவுக்கு கூட வரமாட்டீங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த வந்து அந்த உலகமே இயங்காதா? இல்லை இந்த உலகத்தில் யாரும் சாப்பிட மாட்டாங்களா, தூங்க மாட்டாங்களா? மேபி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு 10 நாள் சாப்பிடாம இருக்கலாம், மேக்ஸிமம் ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம், அதுக்கு மேலே. அதாவது உங்களுடைய முக்கியத்துவம் இந்த உலகில் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. நீங்கள் முக்கியமே கிடையாது, நீங்கள் யாருமே கிடையாது. You are nothing, you are just a puppet of the cosmic intelligence. But if you choose to be, நீங்கள் வந்து பப்பெட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு விழிப்புணர்வான கான்ஷியஸான ஒரு மனிதனாக நீங்கள் வாழ முடியும். அது மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். அதனால் இந்த நானுங்கிற அகங்காரத்தை தூக்கி போட்டுருங்க. நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் பெரியவங்களாக இருக்கலாம், இல்லை என்னென்னமோ சாதனைகள் பண்ணியிருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை நிறைய திறமைகள் உங்களுக்கு இருக்கலாம், இருந்துட்டு போட்டோம். ஆனால் அது எல்லாமே வந்து இறைவன் அருள் இல்லாமல் உங்களுக்கு கிடைத்திருக்காது. நான் சொன்ன மாதிரி எப்போல்லாம் அந்த ஆணவம் வந்து தலைக்கு ஏறுதோ, என்ன நீ இப்படி சொல்லிட்டியா, என்ன நீ இப்படி பண்ணிட்டியா, எனக்கு நீ சொல்லித்தரியா. முக்கியமாக இது நம்ம எங்கே பார்ப்போம் அப்படின்னா, முக்கியமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இதை பார்ப்போம். பெற்றோர் குழந்தைகள் அந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய இந்த ஈகோ கிளாஷ் நம்ம பார்ப்போம். பெற்றோர்கள் வந்து வயதில் பெரியவர்கள் அப்படிங்கிறதுனாலையும் அனுபவம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் பெரும்பாலும் பிள்ளைகள் சொல்வதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அந்த ஒரு ஈகோ இருக்கும். அதாவது நான் தான் வந்து அனுபவசாலி. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடல் வந்து உங்களுக்கு ஒரு 60 வயது உடல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு 20 வயது உடல் இருக்கலாம். அதனால் அவங்க அப்பா, நீங்கள் குழந்தை பையன். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவின் வயதை நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பா வந்து வயசானவராக இருப்பார், 70 வயசு 80 வயசு இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு அவருக்கு மெச்சூரிட்டி இருக்காது, ரொம்ப ஈகோ ஜாஸ்தியாக இருக்கும். அவருக்கு வாழ்க்கையில் பெருசாக எதுவும் லட்சியம் கனவுலாம் இருக்காது, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அதெல்லாம் எதுவும் இருக்காது. தான் சாப்பிட்டோம் தான் தூங்கணும் அப்படி இருப்பார். ஒரு 20 வயசு பையன், ஒரு 18 வயசு பையன் எடுத்துக்கோங்க, ரொம்ப மெச்சூரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை அப்படின்றது சீக்கிரமாகவே உணர்ந்திருப்பான், நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுவான். இப்போ இதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? 80 வயசில் இருக்கக்கூடிய தந்தை போல் 20 வயசு மகன் இருக்கான், 20 வயசு மகன் இருப்பது போல் தந்தை இருக்கிறார். அப்போது ஆன்மாவின் வயது தான் இங்கே கொண்டு வர வேண்டும். இப்போ அந்த ஆன்மா, அந்த 20 வயது சிறுவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா ஒரு மெச்சூரான பழைய ஆன்மாவாக இருக்கலாம். தந்தைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா வந்து யங் சோல், அதாவது இப்போ தான் அந்த சோல் வந்து பக்குவப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதனால் வெறும் உடலில் ஏற்படக்கூடிய அந்த வயோதிகத்தை வைத்துக்கொண்டு நாம் வந்து செயல்படக்கூடாது. நீங்கள் நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபேமிலியில் அப்பா பேரண்ட்ஸ் வந்து மெச்சூரிட்டி கம்மியாக இருப்பாங்க பிள்ளைங்களை விட. ஸோ பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த ஈகோவை கொண்டு வராதீங்க. ஈகோ உங்களை அழித்து விடும். உங்களை அடுத்த கட்டத்திற்கு ஆன்மீகத்தில் அழைத்து செல்லவே செல்லாது. நீங்கள் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பிறப்புகளை எடுத்து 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 சாக வேண்டி இருக்கும். சுழற்சியில் மாட்டிக்கொள்வீர்கள். அப்போ ஈகோவை விட்டு வெளியே வரணும்னா பிரபஞ்சத்தில் நான் ஒன்றுமே கிடையாது, நான் வேஸ்ட்டு, நான் யூஸ்லெஸ்ஸு, நான் இல்லைனா கூட இந்த உலகம் செயல்படும், என்னுடைய பங்களிப்பு என்பது இந்த உலகத்தில் முக்கியம் இல்லை, நான் முக்கியமே இல்லை, நான் யாருமே இல்லை, அனைத்துலையுமே இறைவன் மட்டும்தான் இருக்கார், எனக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கார், நான் வந்து அவர் வந்து என்னை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆடிக்கிட்டு இருக்கேன் இப்படிங்கிற அந்த தாட்டை உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்களை வெளியிலிருந்து யார் ஒருவர் இன்சல்ட் பண்ணாலும், அவமானப்படுத்தினாலும், கொடிய சொற்களால் பேசினாலும், என்ன செய்தாலும் உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு சைன் உங்கள் நீங்கள் ஈகோவை அழிச்சிட்டிங்க அப்படிங்கிறது. திட்டட்டுமே, இப்போ நான் அவ்வளோ பெரிய ஆளா? இப்போது அந்த ஈகோ எங்கேருந்து வருது? உங்களுடைய ஐடென்டிட்டி. அதாவது நான் வந்து இந்த கம்பெனியில் இந்த வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது நான் யார் தெரியுமா, நான் இந்த கம்பெனியில் வந்து இதுவாக இருக்கேன் அதுவாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் மக்களுக்கு ஈகோ வரும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ஏதாவது சாதனைகள் செஞ்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையில், ஸோ இதையெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு ஈகோ வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைத்த பரிசுகள், இறைவன் கொடுத்த சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவ்வளவுதான்.
ஈகோவை அழிக்காமல் நீங்கள் என்ன தான் தியானம் பண்ணாலும், தவம் பண்ணாலும், அன்னதானம் பண்ணாலும் வேஸ்ட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு முக்கியமான சைன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது திட்டினா கோபம் வரக்கூடாது. நீங்கள் எப்பவுமே உள்ளுக்குள்ளே வந்து ப்ளசண்ட்டாக சமநிலையில் இருக்க வேண்டும். வெளியில் இருக்கிறவங்க வந்து வெட்டு கட்டிட்டு வந்து உங்களை அழ வைக்கிறதோ, சிரிக்க வைக்கிறதோ, உங்களை அவங்களுடைய தாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட வைக்கிறதோ கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய ஃபுல் கண்ட்ரோலில் இருக்கணும். இறைவன் என்னுள் இருக்கிறார், இதய துடிப்பாக மூச்சாக என்னுடனே இருக்கிறார். இறைவன் தான் எல்லாமே, நான்கிறது எதுவுமே கிடையாது. திட்டுறியா திட்டிட்டு போ, அவ்வளோதான். சரி, இப்போ இன்னொரு கொஷின் வரும், அதுக்குன்னு என்னங்க எனக்கு மான ரோஷமே இருக்கக்கூடாது, பதில் கேட்கக்கூடாது அப்படின்னா, நடிங்க. ரொம்ப எமோஷ்னல் அப்படியே உள்வாங்கி ரத்த கொதிப்பு வந்து அந்த எமோஷன் போய் பிபி ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் ஏற்றி அந்த மாதிரிலாம் இல்லாமல், அந்த ஆன்மா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆன்மாவுக்கு வந்து எதையோ நீங்கள் உணர்த்தணும்னு நினைக்கிறீங்க. நான் கோபப்பட்டு தான் ஆகணும், நான் கோவப்பட்டால் தான் அந்த ஆன்மா பக்குவம் அடையும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நடிக்கலாம். கோவப்படுற மாதிரி நீங்கள் நடிக்கலாம். அதுக்குன்னு எல்லா சுச்சுவேஷன்லையும் இர்ரெலவெண்ட்டாக கோவப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இக்னோர் பண்ணிடணும். முடியாத பட்சத்தில் நீங்கள் கோவப்படணும் அந்த சுச்சுவேஷனில் அப்படின்னா கான்ஷியஸாக கோவப்படணும். அதாவது மனசுக்குள்ளே ஓகே நான் இப்போ கோவப்படுற மாதிரி நடிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு ட்ராமா மாதிரி நீங்கள் பண்ணலாமே தவிர அதை உள்வாங்கி பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு கர்மாவும் சேரும், உங்களுக்கு எமோஷ்னல் பேக்கேஜும் சேரும், அது ஒரு கர்மாவை ஃபார்ம் பண்ணும். மூன்றாவது ஆன்மநேய ஒருமைப்பாடுனா என்னென்னா, இப்போ வந்து உங்களுடைய குழந்தையை மட்டும் ஸ்பெஷலாக கவனிக்கிறது. ஒரு குழந்தை வந்து அதுக்கு மட்டமான ஒரு சாப்பாடு போடுறது, உங்கள் குழந்தைக்கு ஸ்பெஷலாக ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது. உங்களுடைய குழந்தை மேல் நீங்கள் எந்த அன்பு வைத்து, அன்பு போதும், நீங்கள் பொருள் ரீதியாக பண்ண வேணாம். நீங்கள் பெற்ற குழந்தை மீது எந்த அளவுக்கு நீங்கள் அன்பு வச்சு ஸ்பெஷலாக ஸ்வீட் பண்ணித்தரேன், அது பண்ணித்தரேன், அவன் பர்த்டேக்கு இதை வாங்கி தரேன்னு சொல்கிறீங்களோ, தெருவில் ஏதோ ஒரு அனாதை குழந்தை இருந்தால் அந்த குழந்தை மீதும் உங்களுக்கு அதே அளவான அன்பு இருக்கணும். அதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடு. இதுவும் அதுவும் ஒன்று தான். இது என் வயிற்றுல பிறந்தது, அது என் வயிற்றுல பிறக்கல, ஆனால் ரெண்டுமே ஆன்மா, இரண்டுக்குள்ளேயுமே இறைவன் தான் இருக்கிறார். இதை மாதிரி நீங்கள் பாகுபாடுகள், ஆன்மாக்களுக்குள்ளே நீங்கள் பாகுபாடுகள் பார்க்கும் பொழுது சத்தியமாக சொல்கிறேன், கர்மாவானது சேரும். மிகப்பெரிய பாவம், அதிலெல்லாம் பயங்கரமாக கர்மா சேரும். ஒருத்தர் மட்டும் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறது, இன்னொருத்தர் வந்து ஒரு மாதிரி கேவலமாக ட்ரீட் பண்ணுறது. இதை எப்படி ஒரு ஆன்மாவோ அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி என் கண்ணுக்கு தெரியாமல் வாழக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய இல்லை வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே அதே ஆன்மா தான் அப்படிங்கிற அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு, அந்த அந்த உணர்ச்சி, அந்த அன்பு வந்து உங்கள் மனசில் வரணும். அப்போ தான் நீங்கள் நிஜமாவே ஒரு ஆன்மீகவாதி. இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் போய் பாருங்கள். முதல்ல நம்ம பேசினது இயற்கையினுடைய விதிகள், சட்டத்திட்டங்களை புரிந்து வாழ்வது. அதை மீறி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இரண்டாவது, உங்களுடைய அகங்காரத்தை அழிப்பது. மூன்றாவது, ஆன்மநேய ஒருமைப்பாடு, வேறுபாடு இல்லாமல் அன்பு காண்பிப்பது.
கடைசியாக ஒன்று சொல்கிறேன், கர்மா சேராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நிமிஷத்தில் நான் செய்யக்கூடிய ஒரு செயலுடைய இறந்த காலத்தை பொறுத்து நான் செய்கிறேன். இப்போ வந்து வஞ்சம் வச்சுக்கிறது மெயினாக, எனக்கு நீ எனக்கு இப்படி பண்ணலை, நான் உனக்கு இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பழி தீர்த்துக்குவாங்கல்ல, அந்த வஞ்சம் வச்சுப்பாங்க. பேட் கர்மாவை வந்து இது சேர்க்கும். மெமரியிலேருந்து நீங்கள் ஆக்ட் பண்ணிங்கன்னா கர்மா சேரும். இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்கன்னா, இப்போ நம்ம மைண்டுங்கிறது என்னது? ஃபுல்லாக மெமரிஸ் மட்டும்தான், இம்ப்ரெஷன்ஸ் மட்டும்தான். அது வந்து ஒரு குப்பைன்னு வச்சுக்கோங்க, வெறும் மெமரி தான். இந்த மெமரி அழிச்சிட்டா நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன படிச்சீங்க, யார் உங்கள் ஹஸ்பண்ட், யார் உங்கள் ஒய்ஃப், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. மைண்டுங்கிறது வெறும் ஞாபகங்கள், பதிவுகள் இருக்கக்கூடிய ஒரு குப்பை தொட்டி, அவ்வளோதான். மைண்ட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆளை பார்த்தா, ஓ நீ அன்னைக்கு எனக்கு இப்படி பண்ணா, அதனால் நான் அவனுக்கு இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு மெமரியில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் பழி தீர்க்கிறீங்கன்னா கர்மா சேரும். அப்போ நீங்கள் வந்து அடுத்த பிறவியில் அந்த மனிதனுக்கு நீங்கள் என்ன துன்பத்தை விளைவித்தீர்களோ, இல்லை மன கஷ்டத்தை ஏற்படுதோ, அதே கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கணும். அதனால் மெமரியிலேருந்து செயல்படக்கூடாது, பாஸ்ட்லேருந்து செயல்படக்கூடாது. இறந்த காலம் மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.